வணக்கம் சைடெக் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற டாபிக் என்ன அப்படின்னாக்கா, உங்களின் குழந்தை பருவ மனக்காயங்களை ஆற்றுவது எப்படி. உங்களுடைய இன்னர் சைல்டுஹுட்னு ஒன்று இருக்குது. உங்களுடைய குழந்தை பருவம் அது மனசுக்குள்ளே நிறைய விதமான இமோஷன்ஸை வச்சுருக்கும். உங்களுடைய குழந்தை பருவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு சம்பவத்தினால நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது மிகுந்த கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிருக்கலாம் உங்கள் லைஃப்பில். உங்களுடைய குழந்தை பருவத்தில் அந்த குழந்தை பருவத்தில் பட்ட கஷ்டமானது அது உங்களுடைய விடலை பருவம் வரைக்கும், ஏன் இப்போ வரைக்கும் கூட அது நினைவில் அப்பப்போ வந்து உங்களை நிம்மதி இல்லாமல் உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு கூட இருக்கலாம். அது ஒரு ஆறாத மனக்காயமாக மாறிடும். அது உங்களுடைய குழந்தை பருவத்திலிருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்துட்டுருக்கும். இந்த மாதிரியான மனக்காயங்களை ஆற்றுவது எப்படி அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், Psychological Techniques Psy Tech Tamil மூலமாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களின் குழந்தை பருவ மனக்காயங்களை ஆற்றுவது எப்படி. இந்த வீடியோவுக்கு நீங்கள் புது நபராக இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. ஒரு 7 விதமான விஷயங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்ன, எப்படி நம்முடைய குழந்தை பருவ மனக்காயத்தை நம்ம ஆற்றுவது எப்படி. இதுக்கு முதல் விஷயமா சொல்கிறது என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய குழந்தை பருவ தேவையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதல் விஷயம் ரெகக்னைஸ் பண்ணணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். என்னுடைய குழந்தை பருவத்தில் எனக்கு என்ன தேவைப்பட்டது, நான் எதுக்கெல்லாம் ஆசைப்பட்டேன். நீங்கள் ஆசைப்பட்டது ஒரு அன்புக்காக இருக்கலாம், உண்மையான அன்புக்காக இருக்கலாம், ரொம்ப முக்கியமான ஒரு தேவை இருக்கலாம் உங்களுக்கு, அந்த தேவை நிறைவேறாமலே இருந்திருக்கலாம். ஒரு சேஃப்டி, ஒரு பாதுகாப்பு தேவைப்பட்டிருக்கலாம், ஒரு மரியாதை தேவைப்பட்டிருக்கலாம், என்ன வேணாலும் தேவைப்பட்டிருக்கலாம். எதுக்காக நீங்கள் ரொம்ப ரொம்ப ஏங்குனீங்க, எதுக்காக நீங்கள் ரொம்ப ரொம்ப அழுதிங்க, எதுக்காக நீங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கல, அந்த விஷயங்களை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஓ, இதுதான் என்னுடைய தேவையாக இருந்தது என்னுடைய குழந்தை பருவத்தில், இதுதான் நான் ஆசைப்பட்டேன், இதுதான் என்னுடைய தேவை, இது எனக்கு கிடைக்காமலே இருக்குது அப்படின்றத நான் முதல்ல புரிஞ்சுக்கணும். இதுதான் முதல் விஷயம். புரிஞ்சுக்கும் போது தான் அடுத்தடுத்து நம்ம அதை எப்படியெல்லாம் சரி பண்ணலான்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். முதல்ல ரெகக்னைஸ் பண்ணணும், இதுதான் என்னுடைய தேவையாக இருந்தது. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, ரீவிசிட் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, என்னோடய குழந்தை பருவத்தில் எனக்கு என்னெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னு நான் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணணும். என்னெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, எதன் மீதெல்லாம் எனக்கு ஆர்வம் இருந்துச்சு. என்னுடைய குழந்தை பருவத்தில் என்னுடைய ஆர்வம் என்ன வேணால் இருந்திருக்கலாம். நான் ஏதாவது ஒரு விளையாட்டில் ஆர்வமாக இருந்திருக்கலாம், ஏதாவது ஒன்று கற்றுக்கிறதுல ஆர்வமாக இருந்திருக்கலாம், ஒரு திறமை நான் ஒரு சிறந்து விளங்கியிருக்கலாம், ஏதாவது ஒரு திறமையில் சின்ன சின்ன விஷயங்கள் கூட எனக்கு சந்தோஷம் கொடுத்துருக்கலாம். அந்த விஷயங்களை நான் இப்போ திரும்ப ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன். இல்லை எனக்கு வயசு கடந்துருச்சு, வாழ்க்கை நிறைய விஷயங்களை நான் பார்த்துட்டேன், இப்போ போய் நான் அதெல்லாம் செய்யணுமா அப்படின்னாக்கா, அந்த குழந்தை பருவ அந்த காயங்களை நான் ஆற்றணும் அப்படின்னாக்கா குழந்தை பருவத்தில் எனக்கு எந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சந்தோஷம் கொடுத்துச்சோ, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தனோ, அந்த இன்ட்ரெஸ்ட்டை, அந்த விளையாட்டை, அந்த கற்றலை, அந்த திறமைகளை, எதன் மீது எனக்கு ஆர்வங்கள் இருந்தோ அந்த ஆர்வங்களை மீண்டும் நான் தூசு தட்டி தொடச்சி அந்த விஷயங்களை என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு நேரம் கிடைக்கும்போது நான் அப்பப்போ செய்ய ஆரம்பிக்கணும். அப்பப்போ நான் அந்த விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கும் போது, அந்த விஷயங்களை கற்றுக்கும் போது, அந்த விளையாட்டில் நான் ஈடுபாடு காட்டும் போது, என் உடலுக்கு ஏற்ற மாதிரி, என் வயதுக்கு ஏற்ற மாதிரி, என்னுடைய தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி முழுமையாக செய்ய முடியாட்டி கூட அந்த விஷயங்களை நான் மீண்டும் செய்யும்போது என் குழந்தை பருவ அந்த மனநிலை, மகிழ்ச்சியான மனநிலை மீண்டும் திரும்ப ஆரம்பிக்கும். அந்த மனக்காயங்கள் ஆற ஆரம்பிக்கும். இப்போ நம்ம மூணாவது விஷயங்கள் பார்க்கலாம். ஃபிக்ஷன்னு சொல்கிறது. ஃபிக்ஷன்னாக்கா கற்பனை கதை அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக நம்ம இங்கே கற்பனை கதையை பற்றி பேசுகிறோம் அப்படின்னாக்கா, உங்கள் கடந்த கால வாழ்க்கையில் ஒரு தோல்வி ஏற்பட்டிருக்கலாம், ஒரு துயர் ஏற்பட்டிருக்கலாம், ஒரு கஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம், மிகப்பெரிய நீங்கள் துன்பத்திற்கு ஆளாயிருக்கலாம். அந்த விஷயங்களும் உங்கள் மனசில் திரும்ப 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 ஓடிக்கிட்டே இருக்குது, அது உங்களை காயப்படுத்திகிட்டே இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அது நடந்து முடிஞ்சிடுச்சு இல்லையா, அப்போ என்ன பண்ணுறீங்க, அதை மறக்கவும் முடியல, மாற்றவும் முடியல, தூக்கி போடவும் முடியல, ஏற்றுக்கவும் முடியல. என்ன தான் பண்ணுறது அப்போ அப்படின்னாக்கா, அதற்கு என்ன மாதிரியான ஒரு தோல்வி, துயர், ஒரு அவமானம் கிடைச்சதோ அந்த கதை இருக்கு இல்லையா, அது அந்த ஒரு உண்மை கதை இருக்கு இல்லையா அவங்க வாழ்க்கையில், அதற்கு அப்படியே எதிர்மாறான ஒரு கற்பனையான மகிழ்ச்சியான சம்பவமாக அதை நீங்கள் கற்பனை பண்ணி முழுமைப்படுத்தி உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் பார்க்கணும். நான் ரொம்ப எளிமையாக சொல்ல முயற்சி பண்ணுறேன். நீங்கள் வந்து ஒரு தோல்வி அடைஞ்சிருக்கீங்க, அந்த தோல்வி உங்களுக்கு ஞாபகம் வந்துட்டுனாக்கா, ச்சே எனக்கு இது இப்படி நடந்திருந்தால் பரவாயில்ல அப்படின்னு உங்களுக்கு தோணும்ல, அது அப்படியே நடந்த மாதிரி, அது அப்படியே உங்களுக்கு பாசிட்டிவாக நடந்த மாதிரி, ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் நடந்த மாதிரி ஒரு கற்பனையாக அதை நீங்கள் நடத்தி பார்க்கணும் உங்கள் மனசுக்குள்ளே. யாரோ உங்களை ஒரு அவமானப்படுத்தியிருப்பாங்க, உங்களை ஒதுக்கியிருப்பாங்க, உங்களை வந்து துரத்திருப்பாங்க, இந்த விஷயங்களும் நடந்திருக்கும் இல்லையா? ஸோ உங்களை அவமானப்படுத்துறது, ஒதுக்குறது, துரத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அப்படியே மாற்றா உங்களுக்கு அது மரியாதையாகவும் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் நடக்கிற மாதிரியான ஒரு சம்பவமாக, ஒரு கற்பனை சம்பவமாக அதை நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே நினச்சி பார்த்து நீங்கள் அதை முழுமைப்படுத்தும் போது அந்த மனக்காயங்கள் ஆற ஆரம்பிக்கும். இது ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு சில கடினமாக இருந்தால் கூட அது தொடர்ச்சி நீங்கள் நினைக்க நினைக்க அது உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷத்தையும் அந்த காயங்களையும் அது கொஞ்சம் கொஞ்சமாக தினசரி நீங்கள் இதை ஒரு பயிற்சியாக பண்ணும்போது அது ஆற ஆரம்பிக்கும். இப்போ நம்ம நாலாவது விஷயம் பார்க்கலாம். ஜேர்னலிங்னு சொல்லக்கூடியது அப்படின்னாக்கா என்ன அப்படின்னாக்கா, சில விஷயங்கள்லாம் நான் அப்படி மாற்ற முயற்சி பண்ணால் கூட, கற்பனை நினச்சா கூட முடியல சார், அது வந்து அது வெறுப்பாகவும் ஒரு கடுப்பாகவும் ஒரு சலிப்பாகவும் எனக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்குது, ஒரு விரக்தி மனப்பான்மை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது அந்த கடந்த கால சம்பவங்கள் அப்படின்னாக்கா. அந்த மாதிரி உங்களுக்கு இருக்குனாக்கா அதை நீங்கள் எழுதணும். பழைய நோட் புக் எடுத்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நடந்த யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத ரகசியங்கள்லாம் நிறைய இருக்கும்.
யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்க முடியாத சில விஷயங்கள்லாம் இருக்கும். அது உங்கள் மேலே இருக்கிற தப்பாக இருக்கலாம், அது மற்றவங்க உங்களுக்கு பண்ண தவறாக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம். அவைகளை நீங்கள் என்ன பண்ணணும்? எழுதணும். எழுதி யார் மேலே இருக்கக்கூடிய அந்த கோவத்தை, உங்கள் வாழ்க்கையில் நடந்த துயர்களை, அந்த சம்பவங்களை, அந்த அழுத்தங்களை, அந்த கஷ்டங்களை, அந்த கவலைகளை, அந்த மன விரக்திகளை பகிர்வது போல், ஷேர் பண்ணுறது போல், ஒருத்தர்கிட்ட பேசுறது போல் நீங்கள் எழுதி அழுது புலம்பி எழுதணும். அந்த எழுதுறது எப்படி இருக்கணும்? அழுவது போல், புலம்புவது போல், பகிர்வது போல் இருக்கணும். அப்படி நீங்கள் செய்யும்போது உங்கள் மனபாரங்கள் குறைய ஆரம்பிக்கும். இவைகளையே நீங்கள் தொடர்ச்சியாக ஒரே நாளில் எழுதி ஒரே நாளில் கிழிச்சு போட்டு அப்படி இல்லாமல் தினசரி ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி உங்கள் மனபாரங்களை நீங்கள் தொடர்ச்சியாக எழுதும்போது உங்கள் மன கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும், மனக்காயங்கள் ஆற ஆரம்பிக்கும். இப்போ நம்ம அஞ்சாவது விஷயம் பார்க்கலாம். அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னாக்கா, கடந்த கால அந்த மகிழ்ச்சியான சம்பவங்களை நீங்கள் என்ன பண்ணணும்? நினைவு கூறணும். அதாவது என்னக்கா, இப்போ கஷ்டமான விஷயத்த நீங்கள் எழுதுறீங்க, கஷ்டமான விஷயத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து பாசிட்டிவான ஒரு விஷயத்தை நினைக்கிறீங்க, இன்ட்ரெஸ்ட்டை செய்கிறீங்க. அதனோட சேர்ந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, உங்கள் லைஃப்பில் கஷ்டம் மட்டுமே நடந்திருக்கணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப மகிழ்ச்சியான விஷயங்களும் கூட நடந்திருக்குமே. நிறைய பேர் உங்களை பாராட்டியிருக்கலாம், ஏதாவது ஒரு பாராட்டாவது நடந்திருக்கலாம், ஒரு வெற்றி கிடச்சிருக்கலாம், உங்களை புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு நேசிக்கிற ஒரே ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கடந்த காலத்தில் இப்போ இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் கடந்த காலத்தில் உங்களை நேசிக்கிற உங்களை புரிஞ்சுக்கிற ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் இருந்திருக்கலாம் இல்லையா? அந்த பாசிட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த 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 ப்ளசன்ட் ஸ்வீட் மெமரிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த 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 சம்பவங்கள் இருக்குல்ல, அந்த சம்பவங்களை நினைவு கூர்றது. இந்த அளவுக்கு நான் மகிழ்ச்சியாக இருந்தேன், இந்த ஒரு குறிப்பிட்ட காலம் என் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது நீங்கள் யாரோட உங்களுக்கு பிடிச்ச நீங்கள் விரும்பின ஒரு நபரோட நீங்கள் அவங்களோட நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண அந்த டைமாக இருக்கலாம், அவங்களோட நீங்கள் போன ஒரு வாக்கிங்காக இருக்கலாம், உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தில் நடந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு சம்பவம் ஒரு விசேஷமாக இருக்கலாம். ஸோ அது ஒரு பாசிட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் நடக்கலைன்னு சொல்ல முடியாது, நடந்திருக்கலாம். அந்த மகிழ்ச்சியான சம்பவத்தை ஆசைப்படுறது, அந்த மெமரியை நீங்கள் நினைவு கூர்றது. இப்படி பண்ணும்போது கூட, ஏன்னா கஷ்டம் கஷ்டம் வாழ்க்கை ஃபுல்லாகவே கஷ்டம், எஸ் கஷ்டம், ஆனால் சில மகிழ்ச்சியான அல்லது குறிப்பிட்ட வாழ்க்கையின் ஒரு பகுதி வந்து மகிழ்ச்சியாகவும் உங்கள் லைஃப்பில் இருந்திருக்கலாம். அந்த மகிழ்ச்சியான சம்பவங்களை நீங்கள் ஆசைப்பட ஆரம்பிக்கணும். இப்படி ஆசைப்பட ஆரம்பிக்கும் போது அந்த காயப்பட்ட மனமானது ஆற ஆரம்பிக்கும். அடுத்து இப்போ நம்ம ஆறாவது விஷயம் பார்க்கலாம். எப்பப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ சரியான மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை வெளிப்படுத்தும் சூழ்நிலைன்னு ஒன்று இருக்கும். அது உங்களுடைய நண்பர்களை பார்க்குற சூழ்நிலையாக இருக்கலாம், அல்லது நிறைய பேர் ஒரு கேதரிங், நிறைய பேர் ஒரு குழுமமாக சேர்ற ஒரு இடமா இருக்கலாம். எப்பப்பெல்லாம் நீங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த முடியுமோ தற்போதைய சூழ்நிலை, அந்த டைமெல்லாம் நல்லா சிரிச்சிருங்க. சிரிக்கிறதுக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ சிரிச்சிடணும். மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தணும். இல்லை இல்லை நான் பெரிய மனுஷன், நான் அப்படியே உம்முன்னே இருப்பேன், அப்படியே கரெக்டாகவே இருப்பேன், அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
எப்படி அழறது முக்கியமோ, அழுவதன் மூலமாக நம்முடைய மனக்காயங்கள் ஆறுமோ, அதே மாதிரி நம்ம சிரிக்கிறதன் மூலமாகவும் எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, எப்பப்பெல்லாம் நம்ம பிடித்த நபர்களை சந்திக்கிறோமோ, பிடிச்ச விஷயங்கள் நடக்குதோ, அது ஒரு ஜோக் அடிக்கிற அல்லது ஒரு சின்ன மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிற ஒரு சம்பவமாக கூட இருக்கலாம். அப்படி ஒரு சூழ்நிலை எப்பப்பெல்லாம் கிடைக்குதோ அந்த நேரங்களில் சிரிக்கக்கூடிய சூழ்நிலை, அப்பயும் நான் உம்முன்னே இருப்பேன் அப்படி இல்லாமல் சிரிச்சிடணும், மனசு விட்டு சிரிச்சிடணும். மனசு விட்டு நீங்கள் சிரிக்கும்போது உங்கள் மனக்காயங்கள் ஆற ஆரம்பிக்கும். அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் போதெல்லாம் அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க அப்படின்றத ஆறாவது பாயிண்ட்டை நம்ம இங்கே சொல்லலாம். அடுத்தது நம்ம ஏழாவது பாயிண்ட். ஏழாவது பாயிண்ட் என்னன்னாக்கா, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும், ரொம்ப நீட்டாக இருக்கணும், ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி இருக்க தேவையில்லை. ரொம்ப எளிமையாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். உங்கள் கடந்த காலத்தில் சில விஷயங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டு அது நிறைவேறாமல், இல்லை ஏதோ ஒன்று வாங்கணும்னு நினச்சி வாங்க முடியுமா, அது ரொம்ப சாதாரண விஷயமா கூட இருக்கும். அந்த டைமில் உங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும், வாங்க முடியாமல் இருக்கும். ஆனால் இப்போ உங்களால் அதை வாங்க முடியும், இப்போ அந்த இடத்துக்கு போக முடியும், அந்த பொருட்களை நீங்கள் வந்து அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்க முடியும். ஸோ இப்போவும் நான் அப்படியே இந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி பர்ஃபெக்டாக இருப்பேன்னு இல்லாமல், அந்த குழந்தை பருவத்தில் நீங்கள் மிஸ் பண்ண அந்த விஷயங்களை, அந்த கடந்த காலத்தில் ஆசைப்பட்ட விஷயங்களை இப்போ உங்களால் நிச்சயமாக நிறைவேற்றிக்க முடியும். அந்த விஷயங்களை இப்போ நீங்கள் நிறைவேற்றிக்கலாம். நிறைவேறதன் மூலமாக உங்கள் மனக்காயங்கள் ஆற ஆரம்பிக்கும். ரொம்ப பர்ஃபெக்டாகவே சரியாகவே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்பப்போ குழந்தையாகவும் நம்ம சில விஷயங்களை மாறணும். குழந்தை பருவ நினைவுகளை நம்ம நினைவு கூர்ந்து அதற்கேற்ற இயல்புகள் போல் சில விஷயங்களை சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கவும் முயற்சி பண்ணணும். இந்த 7 விஷயங்களை இந்த வீடியோ மூலமாக நான் பகிர்ந்திருக்கிறேன். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், Psychological Techniques, Psy Tech Tamil மூலமாக Psychology சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை இந்த Psy Tech Tamil channel மூலமாக நான் பகிர்ந்துகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ சேனலுக்கு புது நபராக இருந்திருக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த 7 விஷயங்களில் நான் சொல்லும்போது நீங்கள் நிச்சயமாக உங்களோட குழந்தை பருவத்தில் நீங்கள் போயிருப்பீங்க அப்படின்னு நான் உணர்றேன். இதில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக உங்கள் மனக்காயங்கள் ஆறும் அப்படின்னு நம்புகிறேன். மேற்கொண்டு இதை தாண்டியும் உங்களுக்கு நிறைய மனக்காயங்கள் இருக்குது. இவைகளுக்கு நீங்கள் வெளியே வர முடியல அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு உளவியலாளரை மீட் பண்ணுங்கள், சைக்காலஜிஸ்ட்டை மீட் பண்ணி அவங்ககிட்ட நீங்கள் கவுன்சிலிங் எடுத்துக்கிறது மூலமாகவும், சைக்காலஜிக்கல் தெரப்பிஸ் உளவியல் சிகிச்சை எடுத்துக்கிறது மூலமாகவும் உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து உங்களுடைய குழந்தை பருவ மனக்காயத்திலிருந்து வெளிவர முடியும் அப்படின்றத நான் தெரியப்படுத்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி.